உறவுகள் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இது இப்போ குளிச்சுட்டு வந்த ஐடி வேறு பாருங்கள். அது ஜூஸுக்கு என்ன ஆர்ப்பாட்டம் வந்து சரியாக கூட துடைக்கல. துடைக்கிறதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு குதி குதிச்சிக்கின்னு ஜூஸுக்காக என்ன பண்ணிங்கிறா பாருங்கள். ஆப்பிள் ஜூஸ் தான் அவளுக்கு ரெகுலராக. ஹீட் ஆகுது இல்லையா, அதுக்காக. இருமா, சரி ஒத்து ஊத்துறேன். இந்தா இந்தா ஐடிமா சிட். இருங்க, இப்படி காட்டுங்க, ஊத்துறேன். ம், குடிங்க. அவளுக்கே இந்த ஜூஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதுக்காக சரியாக துடைக்க கூட இல்லை. இப்போ தான் குளிச்சுட்டு வந்தா. ஷாம்பு போட்டு நல்லா குளிக்க வச்சாச்சு. ஏன்னா வெயில் காலம் இல்லையா, நமக்கு எப்படி இருக்குது அது மாதிரி தானே அவங்களுக்கும். ஹீட்டு ஆகிடும், உடம்பு ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா குளிர்ச்சியாக வச்சுக்கிறது கொஞ்சம் நல்லது. அதுக்காக முன்னெல்லாம் வந்து நாங்கள் தயிர் சாதம் தான் அவளுக்கு மதியமானா ஊட்டுவோம். இப்போல்லாம் வந்து தயிர் சாதம் கொடுக்குறதில்ல. அதால் ஆப்பிள் ஜூஸ் கொடுக்குறோம் அவளுக்கு. சுகர் ஆட் பண்ணாமல் ஆப்பிள் ஜூஸ் கொடுத்தா அது குடிச்சிட்றா. அது கொஞ்சம் ரொம்ப பிரியம் அவளுக்கு. இருமா, இருங்க இருங்க ஊத்துறேன். இங்கே பாருங்கள். ஐடி சிட், சிட்டுன்னு தான். ஐடி சிட் சிட் சிட்டுப்பா. இங்கே பாருங்க, நீ சிட்டு. ம், குடி. நல்ல பொண்ணு இல்லை. காக்காவை பற்றி எவ்வளோ வெறும் லைக் நிறைய பண்ணியிருக்காங்க போல். காக்கா அதே ஒரே நிறைய பறந்து போகுது. ஐடிமா நல்லா இருக்கா? இருங்க இருங்க, இது காட்டுங்க. சிட்டு இங்கே பாரு. ஐடி ஐடி சிட். சரி, அப்புறமா தட்டை காலி பண்ணி இரு, ஊத்துறேன். இப்போ வச்சிட்றா. இரா, இன்னும் கொஞ்சம் இருக்குது.
வீடியோ எடுக்கிறீங்க?
ம், லைவ் அது.
ஸ்டாண்டு பயங்கரமாக இருந்துருக்காது அங்கிள். ஹைட்டு வரும் போல இருக்கு என்ன.
ஆ.
கூத்துல அப்படிதான் இருக்கும். வீடியோவில் யூடியூப் சேனல் வச்சு போகிறாங்களா, அவங்க வாங்கி வச்சுருக்காங்க ஸ்டாண்டு.
யார்?
கூத்து போகிறாங்களா நிறைய பேர்.
ம்.
ஐடி, நீ ஜூஸ் சாப்பிட்ட தான் திரும்ப போல். உன் முகத்தை காட்ட மாட்டியா?
ஐடி.
இங்கே பாரு ஐடி பார், இங்கே பார், இங்கே பார், அண்ணா வந்துக்கிறான் பார்.
ஐடி எங்கே பாரு, அண்ணா கூப்பிட்றான் பாரு. சிட். சரி சரி சிட். ஜூஸ் மறுபடியும் வேணும்னா உட்காரணும். இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே தட்டு காலி அவளுக்கு. இங்கே பாருங்கம்மா. சரி உட்கார், சிட் சிட். இங்கே பாரு, ஈரம் போயிடுச்சா? குளிச்ச ஈரம் போயிடுச்சா? சரி உட்கார் உட்கார், சிட். இங்கே பாரு, சிட். அங்கே அண்ணா வந்துட்டானா? சரி சரி, காலிப்பா தட்டு. இங்கே உக்கார். சரி உட்கார், இங்கே வாங்க. இங்கே பாரு, ஜூஸு. உட்கார், சிட். குளிச்சியே ஈரம் போச்சா? ஜூஸ் சாப்பிட்ரு அதுக்குள்ளே ஜூஸுக்காக கட கட கடன்னு ஓடியாந்த. சரியாக துடைக்கவும் இல்லை. ஆ, தொடச்சிக்கினியா? நல்லா நல்லா தொடச்சியா இல்லையா? ஈரம் இருக்கா? எங்கே போகிறீங்க?
ஐடி.
இங்கே வா, இங்கே வா. கீழெல்லாம் கீழே கிட்ட சாப்பிடக்கூடாது. இங்கே வா, இங்கே வா, இங்கே இந்த இங்கே பாருங்க. சிட். சொல்கிற பேச்சு நீ கேட்க மாட்டே. டேய் மண், இப்போ தானே குளிச்ச, இப்போ தானே குளிச்ச நீ. உட்காரு, இங்கே வா, உட்கார் உட்காரு. ஈரம் அப்படியே இருக்கு பார்த்தியா? தொடக்கல நீ. காக்கா பொறுமாங்க.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா ஐடி வா, வாடாம்மா, இங்கே வா.
ஐடி.
இங்கே வா, இங்கே வாயா, இங்கே வாயா. ஓ நிற்கிறா பாருங்களேன். சரி இங்கே வா.
ஐடி.
என்னம்மா என்னடா இது? அப் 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 அப், மேலே ஏறுங்க ஏறுங்க.
அங்கே பாருங்களேன். அதுக்கு எல்லாருமே வந்து என்னென்னா மனுஷால் கூட ரொம்ப பழகணும். இவ எங்கள் கூட தான் சின்ன வயசுலேருந்து அவள் டாக் அது மறந்துட்டா. நாங்களே அவளை வந்து டாகுன்னுலாம் சொல்கிறது இல்லை, ஐடி அப்படின்னு தான் சொல்லுவோம். அவள் செல்ல பொண்ணு எங்களுக்கு.
உக்கார் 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 உக்கார். என்னம்மா என்னம்மா? ம், சரி சரி சரி.
எங்கள் ஐடியை பற்றி ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், ரிப்ளை பண்ணுங்கள்.
காஞ்சிச்சா? காஞ்சிச்சா? சூப்பராக இருக்குதுப்பா.
தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள்.
சரி, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஆ இங்கே பாருங்க.
ஐடிமா
ஆ அப்படிதான்.
பார்த்தீங்களா, உக்காந்துட்டா.
ஆ
அவளுக்கு இந்த மாதிரி தடவி கொடுக்குறது ரொம்ப பிடிக்கும். அதால் அதை தடவி கொடுத்தா இன்னும் உக்காந்து இருப்பாள் அமைதியாக.
ஈரமாகுதாம்மா, ஈரமாகுதாம்மா?
ஆமாம், ஈரமாக இருக்கா?
சரி, தொடக்கலாம் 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 பட்ட.
சரி ஓகே ஓகே அக்கா.
சரி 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 சரி.
சரி சரி சரி. அப்படியே கொஞ்சணும் அந்த அம்மாவை.
இங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாருங்க, நம்ம Video பாருங்க, நம்ம வீடியோ பாருங்க.
Thank you friends. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள்.
ஐ ஐ ஐ ஐ, அதுக்கிட்டே வருது.
வாழ்க வளமுடன்.
அப்படி விளையாட்டு மூஞ்சி வந்துச்சு, விளையாட்டு மூஞ்சி வந்துச்சு.
பாய்.